என் அன்பு பிள்ளையே, உன் எண்ணங்கள் காற்று அடங்காதவாறு அங்கும் இங்கும் சுற்றித் திரிகின்றது. அதை நீ அடக்கி நேர்முகப்படுத்தினால் போகும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாய் குழப்பங்கள் சூழாது அமைதியான நிம்மதி தரும் உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை நீ தூக்கி கொண்டு நடக்கின்றாய். பிறகு எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்புகிறாயே? உன் எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறைகளை மாற்று. உன் வாழ்க்கை அழகான பூங்காவனமாய் மாறும். உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை அமையும். அதனால் உன் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும் குழந்தையே. உன்னை ஜெயிக்க வைப்பது எனது கடமை. என் உறுதிமொழி. உன்னுடன் எல்லா நேரத்திலும் என்றும் இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையாக இருந்து உன்னை அரவணைப்பேன் என்பதே என்னுடைய உறுதிமொழி. அதை என்றும் நான் காப்பாற்றுவேன் குழந்தையே. எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போல இப்போது நீ உணர்கின்றாய். கலங்காதே. உன் அம்மாவாக அப்பாவாக நான் இருக்கும் போது எதற்காக நீ அப்படி நினைக்கின்றாய் குழந்தையே? உனது கஷ்டங்களை என்னிடம் வந்து கூறு. நான் உன் கஷ்டங்களுக்கான தீர்வை யார் உருவிலாவது கண்டிப்பாக உனக்கு கொடுப்பேன். கஷ்டங்கள் தீரும் முன்னரே அதை பொறுக்க முடியாமல் சாயப்பாவே என்னை கைவிட்டு விட்டார். காப்பாற்ற இனி யார் இருக்கின்றார்கள் என்று எண்ணிக்கொண்டு கவலை கொள்ள வேண்டாம். எந்த நிலையிலும் என் குழந்தைகளுக்கு மோசமான நிலைமையை ஏற்பட நான் அனுமதிக்க மாட்டேன். விரைவில் காப்பாற்றுவேன். என் மீது நம்பிக்கை வை குழந்தையே. நான் உன்னை மிகவும் புத்திசாலி என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு முத்தமிட்டு என்னோடு பேசி எனக்கு நைவேத்தியம் ஊட்டி என் அருகிலேயே நீ உட்கார்ந்திருப்பதனால் நான் உன் அருகிலேயே இருப்பதை அறிந்திருக்கின்றாய். எதையும் தைரியமாக ஏற்றுக்கொண்டு நன்மை வந்தாலும் துன்பம் வந்தாலும் எனக்கு நன்றி சொல்கின்றாய் என்ற நம்பிக்கையில் உன்னை நான் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ அப்பாவை காணவில்லையே, தீமை என்னை சூழ்ந்து கொண்டதே என்று கதறுகின்றாய். உடல், மனம், பேச்சு, செல்வம் ஆகியவற்றால் என் பாதங்களில் சரணடைந்துவிடு. நிரந்தரமாக என்னுடைய நாமத்தை ஸ்மரணம் செய்தால் லீலைகள் அனுபவமாகும். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வ காலமும் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கின்றேன். நம்பிக்கையை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும் குழந்தையே.
எத்தனை இடர்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை காலதாமதம் ஆனாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். தைரியமாக இரு. உன் மனமானது மிகவும் வலிமை வாய்ந்தது. அதை நல்ல எண்ணங்களால் நிரப்பும் போது உனது வாழ்க்கை ஆனந்தமாக மாறும். உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன். துணிந்து நில். எதையும் வெல். ஆரம்பம் முதல் கடைசி வரை மாறாமல் கிடைக்கும் ஒரே அன்பு அது தாயின் அன்பு மட்டுமே. நேசிக்க யாரும் கற்றுக்கொள்வதில்லை. ஆனால் நேசித்த பின் அதிகம் கற்றுக்கொள்கின்றார்கள். இனி யாரையும் அதிகமாக நேசிக்கக்கூடாது என்று. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உன்னை வீழ்த்த யாராலும் முடியாது குழந்தையே. நேர்மறை எண்ணங்கள் கொண்டவர்கள் நல்ல உடல் மன ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். அன்பு குழந்தையே, சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் யாருக்கும் துரோகியாக மாற மாட்டார்கள். வெற்றியை நோக்கி பயணிப்பவர் தடைகளைக் கண்டு ஒருபோதும் அஞ்சுவதில்லை. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் தனித்திறமைகள் உண்டு. அனைவருடனும் ஒத்துழைத்து இணைந்து பணிபுரிவதே வெற்றிக்கான சிறந்த வழி. பாதைகள் தானாக உருவானவை அல்ல, நாம் உருவாக்கப்பட்டவைதான். ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்கின்றார் என்றால் அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் சரியாக இருக்கின்றது என்று அர்த்தமல்ல. தனது வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பற்றிய அவரது அணுகுமுறை சரியானது என்பது நிதர்சனமான உண்மை. பேசி முடிவுக்கு வரலாம் என்பவர்களிடம் பேசுவது எளிது குழந்தையே. ஆனால் இதுதான் பேச வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டு பேசுபவர்களிடம் பேசுவது மிகவும் கடினம். இவர்களிடமிருந்து சற்றே விலகியிரு, அதுதான் உனக்கு நல்லது. எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவரே வாழ்வில் ஜெயிக்கின்றனர். நற்குணங்களை தகுதியாக்கிக் கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நில். புரிந்து கொள்பவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகி செல்லட்டும். இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன் நிலைமையை மாற்ற உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு ஒரு வினாடி போதுமானது. வாழ்க்கையில் நீ தொலைத்த உறவுகளை மட்டும் தேடி செல். விலகி சென்ற உறவுகளை ஒருபோதும் தேடி செல்லாதே. அவமானம் மட்டுமே மிஞ்சும் குழந்தையே. நாம் எப்பொழுதும் நம்மால் முடிந்தவற்றை செய்தால் போதும் என்ற சாதாரண மனநிலையில் இருந்தால் நமக்குள் இருக்கும் அசாத்தியமான திறமைகளை பார்க்கவோ பயன்படுத்தவோ இயலாமல் போய்விடும். எதையுமே கற்றுக்கொள்வதற்கு வெட்கப்படாதே குழந்தையே. என்றேனும் ஒரு நாள் தெரியவில்லை என்பதற்காக அவமானப்பட நேரிடும். காலை எழுந்ததும் Sai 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 என என்னை நினைத்து அழைத்தால் அந்த நாளை கண்டிப்பாக இனிமையாக்குவேன். உனக்கானவை அனைத்தும் விரைவில் உன்னை வந்தடையும். உன் குழம்பிய மனதிற்கு அமைதி கிடைக்கும் குழந்தையே.
என் தங்கமே, படித்தவனிடம் பக்குவம் பேசாதே, பசித்தவனிடம் தத்துவம் பேசாதே. இருக்கின்ற மலைகளில் எல்லாம் என்னை தேடுகின்ற நீ இமைகளுக்கு நடுவில் மட்டும் ஏன் தேட மறுக்கின்றா? உன்னிடம்தான் நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னை உயர்த்தும் ஏழு அதிசயங்களை சொல்கின்றேன் கேள். வறுமையிலும் உதவி செய்யும் மனம், தோல்வியிலும் விடாமுயற்சி, ஏழ்மையிலும் நேர்மை, செல்வத்திலும் எளிமை, கோபத்திலும் பொறுமை, துன்பத்திலும் துணிவு, பதவியிலும் பணிவு. இந்த ஏழு அதிசய குணங்களும் உன்னிடம் இருந்தால் கண்டிப்பாக வாழ்வில் நீ உயர்வது உறுதி. இனித்தாலும் விஷமாவர் பலர், கசந்தாலும் மருந்தாவர் சிலர். துன்பத்தை சந்தி, பொறுமைக்கு வழி தெரியும். அவமானத்தை சந்தி, உறுதிக்கு வழி தெரியும். பசியை சந்தி, உணவின் அருமை தெரியும். தோல்வியை சந்தி, வெற்றிக்கான வழி தெரியும். மறைத்து பேசுபவன் நல்லவனாகவும் மனதில் பட்டதை பேசுபவன் கெட்டவனாகவும் சித்தரிக்கப்படுகின்றனர். இந்த கலியுகத்தில் உன்னை அலட்சியம் செய்கின்றார்கள் என்றால் நீ அவர்களிடத்தில் அடிமையாக இருக்கின்றாய் என்பதை முதலில் உணர்ந்து கொள். பயம் தொலைகிற இடத்தில்தான் வாழ்க்கை தொடங்குகின்றது. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை. எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பது தான் வாழ்க்கை குழந்தையே. வளைவுகள் இல்லாத பாதையும் இல்லை, கவலைகள் இல்லாத வாழ்க்கை பயணமும் இல்லை. உண்மையில்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பது தான் நமக்கு நல்லது. எதையும் யோசிக்காமல் சில நேரங்களில் கோபப்படுவது உரிமையின் வெளிப்பாடு. அனைத்துமே யோசித்து எதுவுமே பேசாமல் மௌனமாக இருப்பது உறவு நிலைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு. உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் saiappa இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். அன்பு குழந்தையே, saiappaவை கைவிட்டு விட்டார். இனி யார் காப்பாற்றப் போகின்றார்கள் என நினைக்காதே, பயப்படாதே. என் பிள்ளைக்கு நான் துர்க்கதியை எந்த நிலையிலும் பரிசாக தரமாட்டேன். விரைவில் காப்பாற்றப்படுவார். எனது சொற்படி நடந்தால் உனது வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு குழந்தையே. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் வருகைக்காக காத்து கொண்டிரு. உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு, உயர்த்தி பேசும்போது செவிடனாயிரு. வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவார். மற்றவர் மனதை உடைக்கும் போது நினைத்துக்கொள், நாளை உன் மனதை உடைக்க இருமடங்கு யாராவது ஒருவர் வருவர் என்று. உண்மையான அன்பிற்கு ஏமாற்றம் தெரியாது, ஏமாற மட்டும்தான் தெரியும். தட்டி கொடுக்க ஒரு உறவு இருக்குமானால் வாழ்க்கை தள்ளாடாமல் சென்றுவிடும்.
வீழ்வது எழுவதற்குத்தானே தவிர வீழ்ந்தே கிடப்பதற்கல்ல குழந்தையே. மனித உறவுகள் என்பது நடிப்பாகவே இருக்கின்றது. சிறப்பாக நடிப்பவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள், நடிக்க தெரியாதவர்கள் ஒதுக்கப்படுகின்றார்கள். ஒவ்வொரு முறையும் ஒதுக்கப்பட்டால் கவலைப்படாதே, காயப்பட்டால் கண்ணீர் விடாதே, குறைகள் சொன்னால் உடைந்து போகாதே. இங்கு யாரும் உத்தமர்கள் அல்ல குழந்தையே. அழகிற்கும் நிறத்திற்கும் சம்பந்தம் இல்லை. எண்ணங்கள் தூய்மையானால் ஒவ்வொருவரும் பேரழகே. பொறுமை ஒருபோதும் தோல்வியடையாது, பொறாமை ஒருபோதும் வெற்றி பெறாது. நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். உன் உண்மையான அன்பை பற்றி தெரியாதவர்களிடம் உன் கோபத்தை ஒருபோதும் காட்டாதே. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது குழந்தையே, உன் கோபமும் ஒரு அன்புதான் என்று. இந்த உலகத்தில் நமக்கென்று யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசி. வாழ்க்கை அழகாக மாறும். பலரோடு அன்பாய் அழகாய் பேசலாம். நம் அன்பை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே உணர்வோடு பேச முடியும். தனக்கு கிடைத்ததை விட தன் பிள்ளைக்கு சிறந்ததாக கிடைக்க வேண்டுமென்று தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே ஒரு ஜீவன் தாய் மட்டுமே. யாருக்காகவும் உன் தாயை விட்டு கொடுக்காதே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை குழந்தையே. ஒருவரை அதிகமாக நம்புவதும், ஒருவரை அதிகமாக நேசிப்பதும், ஒருவரை அதிகமாக எதிர்பார்ப்பதும் கடைசியில் அதிகமாக துன்பத்தைத்தான் தருமே தவிர அதிகமான இன்பத்தை ஒருபோதும் தராது. வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் சிலரின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது உன்னால். ஒருவரின் செயல் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துவிடு. என் தங்கமே, உனக்கு உதவுவது என் கடமை. உன்னை வழிநடத்துவது, உன்னோடு இருப்பது, உன்னை காப்பது எனது கடமை. விடாமுயற்சி செய்வது உனது கடமை. என்னை நம்புவது, அயராமல் உழைப்பது, பொறுமையாக இருப்பது உனது கடமை. நல்லதை மட்டும் சொல், நல்லதை மட்டும் செய், நல்லதே நடக்கும். சில நிஜங்களை நம் வாழ்வில் ஏற்றுக்கொள்ள முடியாது. சில சோகங்களை வார்த்தையால் சொல்ல முடியாது. கதறி அழவும் முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பெண்கள் கோபத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். அவர்களின் கோபமும் ஒரு அன்பு தான் குழந்தையே. இதை புரிந்து கொண்டு நீ வாழ்வில் செயல்பட்டால் உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். உனக்கு எல்லாமே என் சாயப்பா தான் என்பாய். அப்படி இருக்கையில் என் பிள்ளையை விட்டு எப்படி நான் நகர்வேன்? என் குழந்தைத்தான் என் வாழ்க்கையின் உயிர் மூச்சு. பிறகு எப்படி உன்னை கைவிடுவேன்? கலங்காதே தங்கமே. உலகில் விலை மதிப்பில்லாத விஷயங்கள் இரண்டு உண்டு. ஒன்று தாய்மையில் உருவாகி மரணம் வரை தொடரும் உண்மையான அன்பு. இன்னொன்று எதையும் எதிர்பார்க்காமல் மற்றொருவர் மீது நாம் வைக்கும் நம்பிக்கை. உனக்கு புரிந்து கொள்ளும் சக்தி இல்லை என்றாலும் எனது லீலைகள் தினம்தோறும் உன் வாழ்வில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது குழந்தையே. எந்த துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே.
என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். உன் துன்பமெல்லாம் தொலைந்து போகும் நாள் இது. துரோகமெல்லாம் அழிந்து போகும். கவலை வேண்டாம், உன்னோடு நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் வரும் சோதனைகளையும் கஷ்டம் துன்பம் போன்றவற்றையும் நிரந்தரம் என நம்பி விடாதே. அவை உன்னை சுத்தப்படுத்துவதற்காகவே இறைவன் எடுத்திருக்கும் நடவடிக்கை என்பதை உணர்ந்து பொறுமையோடு காத்திரு. அழகான பெண்தான் வாழ்க்கையை அழகாக்குவாள் என நினைக்கும் ஆண் முட்டாள். அழகு இருந்தால் போதும் ஆணின் அன்பை பெறலாம் என நினைக்கும் பெண் அடி முட்டாள். அழகில் இல்லை வாழ்க்கை, அன்பில் தான் உள்ளது. தைரியமாய் இரு குழந்தையே. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வந்தாலும் கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை மறந்து விடாதே. செய்த பணிக்கு கூலி கொடுப்பவன் மனிதன், செய்த பாவத்திற்கு கூலி கொடுப்பவன் இறைவன். பொறுமை, சகிப்புத்தன்மை இந்த இரண்டும் தெய்வீக குணங்கள். இதற்கு மிஞ்சிய நற்குணம் வேறில்லை குழந்தையே. நம் குணங்களும் நம் பண்புகளும் நம் வளர்ப்பின் அடையாளங்கள். முட்டாள் பழிவாங்க துடிப்பான், புத்திசாலி மன்னித்து விடுவான், அதி புத்திசாலி அந்த இடத்தில் இருந்து விலகி விடுவான். உனக்கு தெரியாத ஒருவர் கூட நீ ஜெயிக்க வேண்டும் என்று நினைப்பார். ஆனால் உனக்கு தெரிந்த ஒருவர்தான் உன் தோல்வியை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். பயம் ஏதும் இல்லை, என் துணை உனக்கு இருப்பதனால். கலங்காதே குழந்தையே. உன் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க தொடங்கிவிட்டேன். உனக்கு வந்த தடைகள் எல்லாம் அகற்றிவிட்டேன். இனி எல்லாம் ஜெயமே. கதியின்றி கலங்கி நிற்கின்றா. யாரிடமும் சொல்லி அழக்கூட இயலாத பிரச்சனையில் சிக்கிக் கொண்டுள்ளா. வா என் கண்மணியே, அப்பா அழைக்கின்றேன். எனது கரங்களை இறுகப் பற்றிக்கொள். உனக்கு நான் நல்ல வழி காட்டுகின்றேன். நாளை உனக்காக அப்பா காத்திருப்பேன். உன்னை காண ஆவலுடன் உள்ளேன் குழந்தையே. நீ நாளை என் பாதத்தில் சமர்ப்பிக்கப் போகும் மலர்களில் உன் மனக்கவலையை சொல். அப்பா உன்னை என் பார்வையால் அரவணைத்து உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.